இறை இயேசுவில் இறை சொந்தங்களை, அன்று நயின் நகரத்து கைம்பெண்ணை நோக்கி, உன் மகன் இறந்திருக்கிறான், இளைஞனே நான் உனக்கு சொல்கிறேன் எழுந்திடு என்று அன்று இறந்த மகனை உயிர்ப்பித்த இறைவன் இன்றும் எனக்கு ஒன்று தோன்றுகிறது. நம்மூர் இளைஞர்களை பார்த்து, இளம் பெண்கள் இளம் ஆண்களை பார்த்து இதே வார்த்தையை சொல்ல எனக்கு ஆசையாயிருக்கு. இளைஞனே உனக்கு சொல்கிறேன் எழுந்திடு. அன்று இயேசு கூறியவன் இறந்திருந்தான், அவனை எழுந்திடு என்று உயிர் பெற்றெழுந்தான். ஆனால் நம்மூர் இளைஞர்களை, இளம் பெண்களை, இளம் ஆண்களை, முதலில் யார் இளைஞர்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள். பதிமூன்று வயதிலிருந்து முப்பத்தி ஐந்து வயது வரை இளைஞர்கள் யூத் கேட்டகரியில் வருவாங்க. சரியா? அவ்வாறு இருக்கக்கூடிய இளைஞர்களை பார்த்து இன்று நான் கூற விளைகிறேன், இளைஞர்களே நான் உனக்கு சொல்கிறேன் எழுந்திடு. இருந்தும் இறந்தவர்களாய் இருக்கின்ற இளைஞர்களை பார்த்து, எப்படி இருந்தும் இறந்தவர்களாய் இருக்கின்ற இளைஞர்களை பார்த்து எழுந்திடு என்று கூறுகிறேன். எடுத்துக்காட்டாக, நேற்று நான்கு தம்பதியருக்கு திருமணம். நேற்று நான்கு தம்பதியருக்கு திருமணம். அந்த திருமணத்தில் நீங்கள் இருந்தீர்களா என்று தெரியவில்லை. இருந்திருந்தால் நாளைய நாளில் பார்க்கலாம். சரியா? போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்குது. அப்படின்னா என்ன? போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. வீடியோ ஷூட் பண்ணியாச்சு. நம் ஊரில் உள்ள இளம் பெண்கள், இளம் ஆண்கள் திருமண திருப்பலியின் அவல நிலை என்ற பட தலைப்போடு படம் இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது. நாளை கிறிஸ்து அரசர் கவியில் திரையில் இடப்படும் நாளைய நாளில். சரியா? இன்றைக்கு மியூசிக் எடிட்டிங்லாம் போயிட்டுருக்கு. அதனால் ஒரு நாள் நான் எடுத்துக்கிறேன். சரியா? நம் ஊரில் உள்ள இளைஞர்களை பார்த்து நான் கூறுகிறேன், எழுந்திடுங்கள், வேக்கப். இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் கையில் செல்லு இருக்கா? கொஞ்சம் இருந்தால் வெக்கம் இல்லாமல் சொல்லுங்க.
இங்கே இருக்கக்கூடிய பதிமூன்று வயதிலிருந்து முப்பத்தைந்து வயது வரை உள்ள இளைஞர்களிடம் செல்போன் இருக்கா? இருக்காது. தினசரி திருப்பலியில் இருக்காது. ஆனால் திருமண திருப்பலியில் கைகளில் பார்க்கலாம். நாளைக்கு பார்ப்பீங்க. நாளைய நாள் நான் பேசப்போவதில்லை. மறையுரைக்கு பதிலாக பாகம் இரண்டு, பார்ட் ஒன் முடிஞ்சிட்டு, அப்படிதானே? புன்னக்காயில் திருமண திருப்பலியின் அவல நிலை பாகம் ஒன்று காட்டிட்டேன். நாளைக்கு பாகம் இரண்டு திரையில் இதே ஆலயத்தில் வெளியிடப்படும். ஆக சொந்த உறவுகளுக்கெல்லாம் சொல்லி நாளைய திருப்பலிக்கு கூட்டி வாருங்கள். இங்கேயும் அந்த பெற்றோர்கள் இளைஞர்கள் இருக்கிறீங்களா என்று தெரியவில்லை. எடுத்துக்காட்டுகள். ஒன்று, நம் ஊரை சார்ந்த ஓர் இரண்டு இளைஞர்கள் வீடியோகிராஃபர்ஸ், அது யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இரண்டு வீடியோ கேமரா எடுப்பவர்கள், நம் ஊரை சேர்ந்த கத்தோலிக்க குடும்பத்தில் வளர்க்கப்பட்ட ஞான ஸ்நானம் பெற்ற உறுதி பூசல் வரை பெற்ற இரண்டு கேமராமேன்கள் பீடத்திற்கு வலதுபுறம் இருந்து அரட்டை அடிப்பதும் செல்போனை நோண்டி கொண்டு இருப்பதும் கீழே உட்கார்ந்து கொண்டு பேசிக்கொண்டிருப்பதும். இளைஞனே எழுந்திடு, வேக்கப். இது ஒரு வேக்கப் கால், சரியா? இது ஒரு வேக்கப் கால். அவர்களும் நாளைய திரையில் காண்பீர்கள். தரையில் இருந்து கொண்டு மற்ற ஊரிலிருந்து இந்து சமயத்தை பிற சமயத்தை சார்ந்த போட்டோ எடுக்கிறவங்களோ கூப்பிட்டா அவன் அங்கேயும் இங்கேயும் லாந்துறான். இவை யாவும் எங்கே நடக்கிறது? திருப்பலிக்கு இடையில். இப்புனிதமான திருப்பலியில் நாம் தகுதியுடன் பங்கு பெறும் பொருட்டு என்று தொடங்கிவிட்டு இந்த திருமண திருப்பலிக்குள் தான் இந்த அவல நிலைகள் நடக்கிறது. ஒன்று. இரண்டாவது, பங்கு தந்தையானவர் நேற்றைய நாளில் இறைவன் ஆகிய இறை உடலையும் இறை இரத்தத்தையும் இவர் வழியாக என்று பாடுகின்ற பொழுது அந்த முக்கில் இருக்கின்ற ஒரு இளம்பெண், இப்ப இல்லை அங்கே பார்க்காதீங்க, நேற்றைய நாளில் அந்த முக்கில் இருந்த ஒரு இளம்பெண் வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் திருப்பலிக்கு இடையில், இத்தெய்வீகமான திருப்பலியில், இப்புனிதமான திருப்பலியில் இளைஞர்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன், எழுந்திடுங்கள், வேக்கப். இருந்தும் இறந்தவர்களாய் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். குருப்பட்டம் வாங்குகின்ற பொழுது இது எல்லா இளைஞர்கள் புரிந்து கொண்டால் நலம் என நினைக்கிறேன். நான் குருப்பட்டம் வாங்க சொல்ல எல்லோரும் அருட் சகோதரிகளும் சரி, குரு குருவாக திருநிலைப்படுத்தவர்களும் சரி, ஏதாவது ஒரு திருவிவிலிய வார்த்தையை முன் இலக்காக இதைத்தான் நான் வாழப்போகிறேன் என்று எடுக்க வேண்டும். நானும் சாமியாராக்கு முன்னாடி பைபிளை ஃபுல்லாக புரட்டினேன். எந்த ஒரு வார்த்தையை சொல்லலாம், ஸ்டைலாக இருக்கணும், அழகாக இருக்கணும், இன்விடேஷன் கார்டில் போடணும், தேடிக்கிட்டே இருந்தேன். அப்படி தேடி கிடைத்த ஒரு வார்த்தை தான் இன்றைய நற்செய்தியோடு ஒப்பிட்டு போவது. எல்லாம் குறித்து வச்சுக்கிறோங்க, இளம் பெண்கள் இளம் ஆண்கள், சரியா? ஒன்று திமோத்தேயு அதிகாரம் நான்கு இறை வார்த்தை பனிரெண்டு. பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுங்கள். நீ இளைஞனாய் இருப்பதால் யாரும் உன்னை தாழ்வாக கருதாதிருக்கட்டும். நீ இளைஞனாய் இருப்பதால் யாரும் உன்னை தர குறைவாக கருதாதிருக்கட்டும். உன் பேச்சு, உன் நடத்தை, அன்பு, நம்பிக்கை, தூய்மை ஆகியவற்றில் நீ இறை மக்களுக்கு, விசுவாசிகளுக்கு முன் மாதிரியாய் விளங்கு. ஆம், அன்பின் சொந்தங்களை, இன்று இளைஞர்களை பார்த்து கூறுகிறேன். இன்று நிறைய இருக்கு. நாளை இடப்படும் அந்த முன்னாடியாவது ஃபோட்டோவில் தானே பார்த்துருப்பீங்க. நான் நேற்றைய நாளில் வீடியோ எடுத்தேன். எக்ஸ்ட்ரா ஒரு வீடியோகிராஃபர் நான். திருமண திருப்பலியில் அழைக்காத ஒரு வீடியோகிராஃபர் நான் தான். மேலே இருந்துக்கிட்டு எல்லா நிகழ்ச்சிகளையும் எடுத்துக்கொண்டிருந்தேன். நாளைய நாளில் நம் ஊரில் திருமண திருப்பலி அவசியமா, மண்டபத்தில் வைக்கலாமே என்ற ஒரு சிந்தனையோடு நாளை வெளியிடப்படும். சொந்த பந்தங்களுக்கு சொல்லிருங்க, நாளைக்கு பூசையை கூட்டிகிட்டு வாருங்க. ஒருவேளை பூசைக்கு வர முடியலையா, வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, அந்த வீடியோ எல்லோருக்கும் அனுப்பி வைக்கப்படும். பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ஊரில் ஒரு கருத்தை முன்வைக்கிறேன், சரியா? திருமண திருப்பலி முடிந்த பிறகு மந்திரிச்சு தாலியை விட்டுறலாம்னு நினைக்கிறேன். நான் பங்கு தந்தையிடம் நேற்று கூறிட்டு கொண்டிருந்தேன். ஏன் சாமி திருமணி திருப்பலிக்கு இடையில் இதெல்லாம் வச்சாதானே கச்சா பூச்சா சத்தம் அங்கே இது. திருமண திருப்பலியை பக்தியுடன் முடித்து விடலாம், முடிந்த பிறகு அதை கட்டுப்படுத்த முடியாது விவேக்குன்னு சொல்லிட்டாங்க பங்குசாமி. இளைஞர்களை, எனக்கு தெரியவில்லை திருமண திருப்பலிகள் ஏன் அலங்கோலமாக இருக்கிறது. இன்னைக்கு பாருங்க எவ்வளோ பக்தியா இருக்கீங்க, யார் கையிலையும் செல்லு இல்லை, அருமையா இருக்கு. எந்த ஊரிலும் கண்டிராத ஒரு பக்தி வழிபாடு நான் இங்க பார்த்துருக்கேன்.
எந்த ஊரிலும் கண்டிராத பக்தி வழிபாடு வார நாட்களில். ஆனா இந்த தினசரி திருப்பலியை தவிர திருமண திருப்பலி வந்தால் போதும், எப்படி நம்ம மைண்டு மாறுதுன்னு தெரில. ஒருகிற சின்ன பிள்ளைகளை டெக்கரேஷன் பண்றது, ஒருகிற செல்லில் பேசுறது. நேற்றைய நாளில் பங்கு தந்தை கேட்டாங்க, விவேக் திருமண திருப்பலி வைக்கிறியா? மன்னிக்கவும், நான் வைக்கலை, வச்சா என் குருத்துவத்தை விட்டு ஓடிடுவேன் போல தோணும். சிந்திப்போம், செயல்படுவோம். ஆமென்.